வல்லக்கோட்டை முருகன் திருக்கோவிலில் கந்த சஷ்டி உற்சவம் தொடங்கியது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இது அருணகிரிநாதரால் எட்டு திருப்புகழ் பாடப்பெற்று சிறப்பு பெற்றது. தேவர்களுக்கு தீங்கிழைத்து வந்த வல்லன் எனும் அசுரனை அழித்து முருகப்பெருமான் எழுந்தருளியதால் வல்லக்கோட்டை என்று வழங்கப்படும் இத்தலத்திற்கு கிருத்திகை, விசாகம், சஷ்டி, செவ்வாய், வெள்ளி ஆகிய நாட்களில் வந்து வழிபடுவோருக்கு சொந்த வீடு, மனை, திருமணம், பதவி உயர்வு, வளமான வாழ்வு கிடைப்பதாக ஐதீகம். புராண காலத்தில் தேவர்களின் தலைவன் இந்திரன் வல்லக்கோட்டைக்கு வந்து முருகப்பெருமானை பூஜித்து இந்திராணியை திருமணம் செய்து கொண்டார். ஆறு வாரங்கள் வல்லக்கோட்டைக்கு வந்து பூஜிப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது இத்திருக்கோவிலில் முருகப்பெருமானின் சிறப்பாகும். பலர் விரதமிருந்து வல்லக்கோட்டைக்கு வந்து வணங்கி கல்யாண பாக்கியம் பெற்றுள்ளனர். அதேபோல் இக்ஷ்வாகு வம்சத்து அரசன் பகீரதன் வல்லக்கோட்டைக்கு வந்து முருகப்பெருமானை வணங்கி இழந்த செல்வங்களையும் அரசாட்சியையும் பெற்றான். இதனால் பதவி உயர்வு வழங்கும் தலமாகவும் விளங்குகின்றது. பிரசித்தி பெற்று விளங்கும் வல்லக்கோட்டையில் முருகப்பெருமானுக்கு உகந்தது கந்த சஷ்டி உற்சவம் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு புதன்கிழமை காலையில் தொடங்கியது. கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் கொரோனா நோய் தடையின் காரணமாகவும் இரண்டு ஆண்டுகளாக திருப்பணி நடைபெற்று வந்தமையாலும் இங்கு கந்தசஷ்டி உற்சவம் நடைபெறவில்லை. இந்நிலையில் சுமார் ரூபாய் ஒன்றரை கோடி செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கடந்த ஜூலை ஏழாம் தேதி விமரிசையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்கு பிறகு இங்கு வழக்கமான உற்சவங்கள் விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. இதில் கந்தசஷ்டி உற்சவம் புதன்கிழமை காலை கோபூஜையுடன் தொடங்கியது. இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை ஏழு நாட்கள் உற்சவம் நடைபெற உள்ளது. கந்த சஷ்டியை முன்னிட்டு நாள்தோறும் மூலவருக்கு மூன்று வேளைகளில் சிறப்பு மகா அபிஷேகமும் உற்சவர் ஆறுமுக பெருமானுக்கு ஆறு நாட்களும் சத்ரு சம்ஹார திரி சதி அர்ச்சனை விசேஷ யாக பூஜைகளும் நடைபெற உள்ளன. உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆறு நாட்களும் வெவ்வேறு அலங்காரங்களில் அலங்காரங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிறு அன்று முருகப்பெருமான் வல்லம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு சடையீஸ்வரர் திருக்கோவிலுக்கு எழுந்தருள உள்ளார். அங்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு வேல் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. உற்சவத்தின் சிகரமாக இருபத்தி ஏழாம் தேதி திங்களன்று பிற்பகல் மூன்று மணிக்கு உற்சவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் செய்யப்பட்டு மாலை ஆறு மணிக்கு வடக்கு மாட வீதியில் சூரசம்மாரம் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் அன்று மாலையில் திருக்கல்யாண உற்சவமும் சுவாமி வீதி உலாவும் நடைபெற உள்ளது. கந்த சஷ்டி உற்சவம் தொடங்கியதை முன்னிட்டு புதன்கிழமை மூலவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது.
கந்த சஷ்டி மண்டபத்தில் உற்சவர் ஆறுமுக சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை தொடங்கி நடைபெற்று வருகிறது. உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு பச்சை சாத்திய அலங்காரங்கள் அருள்பாலித்து வருகிறார். காலையில் ஏராளமான பக்தர்கள் திருக்கோவிலுக்கு வந்து சஷ்டி மாலை அணிந்து கந்த சஷ்டி விரதம் தொடங்கினர். கந்த சஷ்டி சூர சம்மார உற்சவ ஏற்பாடுகளை மண்டல இணை ஆணையர் திரு சி குமரதுரை அவர்கள் அறிவுரையின்படி திருக்கோவில் நிர்வாக அதிகாரி செந்தில்குமார், அறங்காவலர் குழு தலைவர் செந்தில் தேவராஜ், அறங்காவலர்கள் விஜயகுமார், கலைச்செல்வி கோபால், மோகனகிருஷ்ணன், செல்வகுமரன் செய்து வருகின்றனர்.